நேயர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நீங்க பார்த்துருக்கிறது ஆட்டோ பஜார், நான் உங்கள் ARP Sivam. Independence day அதுவுமா இண்டிபெண்டா ஒரு BS6 ஆட்டோவை, சென்சார் ஆட்டோவை எப்படி யாரோட தயவும் இல்லாம மைனர் ஃபால்ட் எல்லாம் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லி தரேன், பாருங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கிற மாடல் BS4ல இந்த சென்சார் ப்ராப்ளம் கிடையாது. அதனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சென்சார் மாடல் இல்லாம இந்த 2 ஸ்ட்ரோக் BS4 மாடலே நிறைய பேர் வந்து விரும்பிட்டு இருந்தாங்க. இப்ப BS6 மாடல்ல சென்சார் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த வண்டியை அவாய்ட் பண்றாங்க. இதுல மேஜரா BS6ல மேஜரா என்னென்ன ஃபால்ட் வரும், சரிங்களா? இதுல மைனர் ஃபால்ட் என்னென்ன இருக்கு. இப்ப ஒரு வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னா BS4ல வந்து உங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு தெரியும். BS6 நிறைய பேர் வச்சிருக்காங்க, சென்சார் ஆட்டோ நிறைய பேர் வச்சிருக்காங்க. அது சில பேருக்கு தெரியாம இருக்கலாம், அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ BS6 மாடல்ல இப்போ நம்ம வந்து சாவி போட்டு ஆன் பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு வண்டி வந்து இப்போ நியூட்ரல்ல இருக்கு, எல்லாமே நார்மலா இருக்கு, சரிங்களா? இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணா ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. சப்போஸ் நீங்க சாவி போட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகலை, சரிங்களா? ஸ்டார்ட் ஆகலைன்னா அதுக்கு சில சில பிரச்சனை தான் இருக்கும். அந்த பிரச்சனையை நம்ம அட்டன் பண்ணாலே இது என்ன ப்ராப்ளம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம சாவி போட்டிருக்கோம், சரிங்களா? ஒன்ஸ் மீட்டர் லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பாருங்க. இப்போ நான் கீ போட்டேன், ஸ்டார்ட் ஆகலை, சரிங்களா? இப்போ என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ப்ராப்ளம்னு ஃபஸ்ட்டு போயிட்டு நீங்கள் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பேட்டரி இண்டிகேட்டரும் இந்த இன்ஜின் ஆயில் இண்டிகேட்டரும் பிளிங்க் ஆகாமல் இருக்கான்னு பாருங்க. இது ரெண்டுமே பிளிங்க் ஆகிட்டு இருந்தாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஸோ இன்ஜின் ஆயில் ஏதாவது குறைவாக இருக்கலாம், இல்லைனா பேட்டரி வந்து ரொம்ப வீக்காக இருக்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆகாது. ஆனால் இங்கே ரெண்டுமே ஸ்டெடியாக இருக்குது, ஆனால் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ஸோ இந்த மாதிரி டைம்ல இங்கே எல்லாமே நம்மளுக்கு பவர்லாம் வருது, சரிங்களா? இந்த மாதிரி டைம்ல நம்ம வண்டி ஸ்டார்ட் ஆகலை, ஓகேங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் கீழே ஃபியூஸ் செக்ஷன் தான். இந்த ஃபியூஸ் செக்ஷன்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லா ஃபியூஸும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இந்த ஃபியூஸ்ல ஏதாவது ஒரு ஃபியூஸ் வந்து ஃபால்ட் ஆகியிருந்தாலுமே இங்கே மேலே இண்டிகேஷன் வரும், பவர் வரும், எல்லாமே வரும். ஆனால் ஏதோ ஒரு ஃபியூஸ் போயிருந்தாலோ, சரிங்களா, இல்லை ஏதோ ஃபியூஸ் ப்ராப்ளம் இருந்தாலோ கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகாது. ஸோ இந்த பிரச்சனையை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். இது ஃபியூஸை வந்து நீங்கள் கழட்டி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு கனெக்டருக்கும் இடையில இங்கே லைன் இருக்கும், சரிங்களா? இந்த லைன் கண்டினியூட்டி இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. எல்லாமே வெளிச்சத்தில் வச்சு நீங்கள் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளாரிட்டியாகவே தெரியும்.
சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு செக் பண்ணி பாருங்க. ரெண்டாவது விஷயம், இப்போ நீங்க ஒரு ஃபியூஸை நீங்க கழட்டினாலோ இல்லை செட் பண்ணாலோ பேக் சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் வரும். சரிங்களா? அது ரெகுலேட்டர் ஸ்டார்ட் ஆகிற சவுண்ட் கேட்கும். அந்த சவுண்ட் பீப் சவுண்டை வச்சுட்டு ஓகே இது கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணலாம். சப்போஸ் அந்த நாய்ஸே நம்மளுக்கு வரல, இப்போ நம்ம சாவி ஆன் பண்றப்ப ஒரு நாய்ஸ் ஒன்று வரும். சரிங்களா? இந்த நாய்ஸே வரல அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு சென்சார் ப்ராப்ளம் இருக்குது. அதை நம்ம சென்சார் நம்ம பிரச்சனையை நம்ம பார்த்தாகணும். இது சென்சார் பிரச்சனை இல்லை. சரிங்களா? சென்சார் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஒரு நாய்ஸ் ஒன்று வருது பாருங்க, அந்த நாய்ஸ் வராது. இது கண்டிப்பா ஃபியூஸ் பிரச்சனை தான். ஏதாவது ஒரு ஃபியூஸ் நம்ம போயிருக்கோம், இல்லைன்னா ஏதாவது ஃபியூஸ் வந்து ஃபால்ட் ஆயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைக்கு மட்டும்தான் இந்த மாதிரி லைட்லாம் வரும், வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இப்போ வர லேட்டஸ்ட் வண்டியில எல்லா வண்டியிலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கீ இருக்கிற சைடு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபியூஸ் வரும் மோஸ்ட்லி. சரிங்களா? இப்போ லெஃப்ட் சைடு வந்து கீ வர மாடல், அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மாடல் எல்லாமே லெஃப்ட் சைடில் கீ போட்டு ஸ்டார்ட் பண்ற மாதிரி வந்திருக்கும். அந்த வெஹிக்கிள்லாம் வந்து அது லெஃப்ட் சைடில் வரும். சரிங்களா? இந்த வெஹிக்கிள்ல உங்களுக்கு ரைட் சைடு கீ போடுறதுனால உங்களுக்கு ரைட் சைடில் வருது. இது இப்போ நீங்க பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி அது ஓப்பனாலாம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு கவரால மூடி இருப்பாங்க. நான் உங்களுக்கு வீடியோக்காக இதை கழட்டி தான் காட்டிட்டு இருக்கேன். சரிங்களா? இதை நீங்க ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே ஓப்பனா வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க அதை ஃபியூஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? இப்போ பாருங்க, நான் வெஹிக்கிளை வந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். சரிங்களா? நான் மீட்டரை வந்து லோட் ஆகிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லா இண்டிகேஷனும் கரெக்டாக வருதா செக் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா இப்பயும் வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆகலை. சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், இங்கே ஃபியூஸ் ஃபால்ட் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி பிளிங்க் ஆகாது. இந்த மாதிரி பிளிங்க் ஆகுதுன்னா பியூரா வந்து சென்சார் ப்ராப்ளம் மட்டும்தான். இந்த சென்சார் ப்ராப்ளத்துக்காக உங்களுக்கு பிளிங்க் ஆகிறப்ப நீங்க இம்பார்ட்டண்டா பார்க்க வேண்டிய ஒரே ஒரு இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா நாம ஃபியூல் போடுற இடம் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேஸ் போட்டுட்டு நம்ம கேஸ் பின்னை வந்து நம்ம சொருகலை. சரிங்களா? இப்போ நம்ம சொருகும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளிங்க் ஆகிறது நின்றுடும். சரிங்களா? சப்போஸ் இதுல ஏன் இந்த ஃபால்ட் வருது அப்படின்னா இந்த பின்னுக்கு பேக் சைடில் நம்மளுக்கு சென்சார் கொடுத்துருக்காங்க. இந்த பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இதுதான் சென்சார். சப்போஸ் உங்களுக்கு பின்னு மிஸ் ஆயிடுச்சு, சரிங்களா, மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களால வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. சென்சார் பிரச்சனை இருக்கிறதுனால உங்களை வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணவே விடாது. அதுக்கு வேணா ஒரு ஐடியா சொல்றேன் வாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்சாருக்கு ரெண்டு ஒயர் பவர் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் இந்த ரெண்டு ஒயர்ல ஏதாவது ஒரு ஒயரை, ஏன்னா நீங்க பின் சொருவிட்டு போனீங்க, ரன்னிங்ல ஒரு வேளை பின்னு லூஸா இருந்து பின் ஏகிரி கீழே விழுந்துருச்சு, பின்னு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்க, இந்த சென்சாருக்கு போகுது பாத்தீங்களா பவரு, இதை கட் பண்ணி விட்டுருங்க.
சப்போஸ் இதை நீங்க கட் பண்ணி விட்டுட்டாலுமே உங்களுக்கு அங்க சென்சார் பிரச்சனையால வண்டி ஸ்டார்ட் ஆகல அப்படின்ற கம்ப்ளைண்ட் வராது. நீங்க பின் இல்லாம ஓட்ட முடியும். ஆனா பின் எதுக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, உங்களுக்கு இந்த பின் இந்த கேஸ் போடுற இடத்துல டஸ்ட் போயிடும், சரிங்களா? மழை தண்ணி போகும், ஏதாவது ப்ராப்ளம் வரும். ஏன்னா இதுல தான் நம்ம கேஸ் போட போறோம். இது அந்த மாதிரி ஏதாவது ஃபால்ட் வந்துருச்சு அப்படின்னா நீங்க டோட்டலாவே கேஸ் கிட்ட ஃபுல்லாவே எடுத்து கிளீன் பண்ற மாதிரி ஆயிடும். இது வந்து சேஃப்டி பின்னு தான், சரிங்களா? இது கொஞ்ச நாள்ல வந்து ஒரு 6 மாசத்துலயோ இல்லை ஒரு வருஷத்துலயோ இந்த பிளாக் கலர் ஓரிங் வந்து போயிடும், சரிங்களா? நம்ம அடிக்கடி நம்ம போட்டு போட்டு எடுக்கிறதுனால இந்த ஓரிங் போயிடும். அப்போ வந்து என்ன ஆயிடும், பின் இப்போ டைட்டா இருக்கு, சரிங்களா? புது வண்டியில எல்லாமே டைட்டா இருக்கும். அது நாளாக நாளாக தேஞ்சிருச்சு அப்படின்னா லூஸ் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி டைம்ல மிஸ் ஆகி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி டைம்ல இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்க. நீங்க கேஸ் போட்டுட்டு சப்போஸ் பின் சொருவல்னாலும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகாது. அது நீங்க டக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாம இதுல இந்த பின்னு மிஸ் ஆகாம இருக்க இந்த மாதிரி கயிறு போட்டு கட்டியிருக்காங்க. சப்போஸ் இதுவே கொஞ்சம் நாளாச்சு அப்படின்னா அருந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெறும் பின்னை மட்டும் உங்களால டைரக்டா அதுல இருந்து பிளக் பண்ணி எடுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு கயிறோ இல்ல ஒரு கம்பியோ இல்ல ஏதோ ஒரு லாக்கோ இதை நீங்க சேஃப்டிக்கு போட்டு வச்சிருந்தீங்கன்னா ஈஸியா ஓப்பன் பண்றதுக்கோ லாக் பண்றதுக்கோ உங்களுக்கு வசதியா இருக்கும். வாங்க இப்ப ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம், ஸ்டார்ட் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இங்க இண்டிகேட்டரும் பாருங்க, இதுக்கு முன்னாடி பிளிங்க் ஆயிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, இப்போ ரொம்ப ஸ்டெடி ஆயிடுச்சு. நியூட்ரல் உங்களுக்கு பேட்டரி, சரிங்களா? இந்த விஷயம் எல்லாமே ரொம்ப ஸ்டெடியா வந்துருச்சு. ஸோ சென்சார் பிரச்சனை இருந்தா உங்களுக்கு இண்டிகேஷன் இந்த மாதிரி தான் காட்டும். இதுக்கு முன்னாடி நார்மலா என்னென்ன ஃபால்ட் வரும், சரிங்களா? உங்களுக்கு சென்சார் பிரச்சனை வந்துச்சுன்னா, உங்களுக்கு இண்டிகேஷன் மூலியமா பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க கேஸ் கிட்ட இருக்கிற சென்சாரை நீங்க பார்க்கணும் மெயினா. ரெண்டாவது உங்களுக்கு எல்லா லைட்டும் எரியுது, வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா ஃபியூஸ் செக்ஷனை பார்க்கணும். மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம சாவி போட்டாலுமே உங்களுக்கு பவர் வரல, சரிங்களா? நம்ம சாவி போட்டு கூடமே இங்க பவர் வரல, பிளாங்காவே இருக்கு, என்ன ஃபால்ட்டுன்னே நமக்கு தெரியல அப்படின்னா நீங்க கண்டிப்பா பார்க்க வேண்டியது இந்த செக்ஷன் தான். ஏன்னா ஃபால்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் ஃபால்ட் இருந்துச்சு அப்படின்னா, ஃபியூஸ் ஃபால்ட் இருந்தா உங்களுக்கு லைட் எல்லாமே எரியும், சரிங்களா? பட் ஸ்டார்ட் தான் ஆகாது. சென்சார் ஃபால்ட் இருந்துச்சுன்னா லைட் எல்லாம் வரும், ஆனா பிளிங்க் ஆகி சென்சார் பிரச்சனை வந்து உங்களுக்கு காட்டும். மூணாவது நீங்க சாவி போட்டு எந்த பவருமே வரலன்னா நீங்க பாருங்க, இந்த செக்ஷன் தான் மெயினா பார்க்கணும். இந்த பேட்டரியில இருந்து உங்களுக்கு பவர் வந்து வெளியில போகுது பாத்தீங்களா?
இதுக்கு முன்னாடி பழைய மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரிலே கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த ரிலேவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலரில் ஒரு குட்டியாக ஒரு 10 ஆம்ஸ் ஃபியூஸோ இல்லை 5 ஆம்ஸ் ஃபியூஸோ ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபியூஸ் போயிருந்தாலோ இல்லை ரெக்டிஃபையர் போயிருந்தாலோ பவர் வந்து உங்களுக்கு வேற எங்கேயும் சப்ளை ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வேற எங்கேயுமே பவர் வரல அப்படின்னா கண்டிப்பாக ரிலே இல்லைன்னா ரிலேவில் இருக்கிற ஃபியூஸ் மட்டும்தான் காரணமாக இருக்கும், சரிங்களா? இல்லை எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஃபியூஸ் கிடைக்கல, இப்போ ஃபியூஸ் போயிடுச்சு, எல்லா இடத்துலையும் ஃபியூஸ் கிடைக்கலன்னா சேஃப்டிக்கு எப்பயும் ஒரு துண்டு ஒயர் வச்சுக்கோங்க கையில். அதில் இருக்கிற ஒயர் கம்பியை மட்டும் எடுத்து அந்த ஃபியூஸில் கனெக்ட் பண்ணி தற்சமயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணி ஓட்டுங்க. ஆல்ரெடி உங்களுக்கு எல்லா ஃபியூஸ் பாக்ஸ்லையுமே வந்து புது வண்டியில ஒரு ஃபியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக எக்ஸ்ட்ரா ஒரு ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் அதுவும் போயிடுச்சு எதிர்பாராத நேரத்தில், அதாவது ஒரு டைம் ஒரு வண்டியில ஃபியூஸ் போகுதுனாலே ஏதோ ஒரு சம் எலக்ட்ரிக்கல் மைனூட் ஃபால்ட் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இந்த ஃபால்ட் ஏதோ ஷார்ட் சர்க்கியூட் அந்த மாதிரி ஏற்படுற சமயத்துல உங்களுக்கு அந்த ஃபால்ட் வரும். ஆனா நம்மள்ட்ட அடிஷ்னலா ஃபியூஸே கிடைக்கல, ஃபியூஸே இல்லை அப்படின்னா ஒரு துண்டு கம்பியை ஒன்று எடுத்து அதில் கனெக்ட் பண்ணிட்டு தற்சமயம் அதே திரும்பி சொருவி யூஸ் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப அந்த ஃபியூஸை மாத்திடுங்க. மோஸ்ட்லி இந்த ஒயரிங் ஃபால்ட் எல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த ஃபியூஸ் போற ஃபால்ட்டு, இந்த ஃபியூஸ் போற ஃபால்ட்டு ஒரு 2-3 காரணத்தினால ஏற்படும், சரிங்களா? நீங்க வண்டியில லைட் வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா லைட் செட்டிங் நீங்க யூஸ் பண்றீங்க, இல்லைன்னா ஸ்பீக்கர் கனெக்ட் பண்றீங்க, சார்ஜர் இது கனெக்ட் பண்றீங்க, இந்த மாதிரி இருக்கிற சிஸ்டத்தை நீங்க ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணும்போது மட்டும்தான் இந்த ஃபியூஸ் போற ஃபால்ட்லாம் வரும், சரிங்களா? மற்றபடி அது அனாவசியமா எப்பயுமே போகாது. நீங்க ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்றீங்க, ஒரு ஹை பீம் லைட் போடுறீங்க, ஒரு எல்இடி லைட்லாம் வந்து ஆட்டோக்கு செட் பண்றீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கெப்பாசிட்டரை வந்து அடிஷ்னலா ஆட் பண்ண சொல்லுங்க. அந்த தனியா அந்த சிஸ்டத்துக்கு மட்டும் ஒரு கெப்பாசிட்டர் ஆட் பண்ணீங்கன்னா அந்த பவர்ல இருக்கிற பிளக்சுவேஷன் இதுல பாதிக்காது, சரிங்களா? சில பேர் வந்து டைரக்டாவே கொடுத்துட்றாங்க, பேட்டரியில இருந்தோ இல்ல இங்கிருந்து டம்மி பாயிண்ட்ல இருந்தோ எடுத்து கனெக்ஷனை டைரக்டாவே கொடுத்துட்றாங்க. அப்ப டைரக்டா கொடுக்கும்போது என்ன ஆயிடுது, நீங்க டக்குன்னு ஸ்டார்ட் பண்ண உடனே ஹை பவர் அது எடுக்குது, சரிங்களா? எல்இடி வந்து டக்குன்னு பவர் அதிகமாக எடுக்கும் போது என்ன ஆகும், டக்குன்னு ஃபியூஸ் போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த மாதிரி டைம்ல ஒரு ஃபியூஸ் பாக்கெட் 10 ரூபா, அந்த 10 ஆம்ஸ் ஃபியூஸ் பாக்கெட் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும். முடிஞ்ச அளவு அதை எப்பயும் சேஃப்டிக்கு வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? அது எப்பயுமே ஆட்டோவோட இதுல வச்சுக்கோங்க. இப்போ டோட்டல் சிஸ்டத்துக்கே பவர் போகல அப்படின்னா, சரிங்களா, நீங்க பார்க்க வேண்டியது இந்த ஃபியூஸ் தான். இந்த 4 ஃபியூஸ் கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. இந்த ஃபியூஸ் இல்லை அப்படின்னா மெயின் வந்து இதுதான். இதுல வந்து முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரிலேவில் ஒரு ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க, இதுல வந்து ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை விட இது பெட்டர் டெக்னாலஜி தான். சப்போஸ் போயிடுச்சு அப்படின்னா இந்த பிளேட் மட்டும் மாத்தினா போதும், சரிங்களா? இது கூட நீங்க இந்த பிளேட் போயிடுச்சுன்னா கூட நீங்க அந்த ஒயர் கனெக்ஷன் சொன்னோம் பாத்தீங்களா, அந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். அது டெம்பரரி தான், பர்மனெண்ட் சொல்யூஷன் கிடையாது.
இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஃபால்ட் வரும், இந்த சென்சார் ஆட்டோவில் ஃபால்ட் வந்துச்சுன்னா எங்கெங்கெல்லாம் வரும்ன்ற விஷயத்த வந்து மினிமலாக சொல்லியிருக்கேன். இன்னொரு மேஜர் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சாவி போட்டுட்டீங்க, ஆன் பண்ணிட்டீங்க, சரிங்களா? வண்டி திரும்ப ஸ்டார்ட் ஆகலை, இந்த ஃபியூஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, சரிங்களா? கேஸ் பின்னும் வந்து கரெக்டாக இருக்குது, அந்த சென்சாரும் பிரச்சனை கிடையாது. இங்கே பவர் வர்றதுனால உங்களுக்கு இங்கே பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பேட்டரி கிட்ட ஃபியூஸ் போயிருக்குமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபைனலாக ஒரு பிளேஸ் இருக்குது. ஃபைனலாக சொன்ன பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், சரிங்களா? இன்ஜின் சைடு. இந்த இன்ஜின் சைடில் முக்கியமான கனெக்டர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த கனெக்டர் லூஸ் ஆகிட்டு ஓப்பன்ல இருந்தாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. மேஜரா வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்ஜின்ல வர கனெக்டர் பாயிண்ட், சரிங்களா? இதுதான் அந்த ஸ்பார்க் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் பண்றதுக்கான இக்னிஷன், அந்த சப்ளை வந்து நம்மளுக்கு கொடுக்குறது, சரிங்களா? இந்த பின்னு இது சப்போஸ் ஓப்பன்ல இருந்தாலுமே இது கனெக்ஷன் சரியா இல்லைனாலும் நம்மளுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாது. ரெண்டாவது விஷயம் ஏர் ஃபில்டர், சரிங்களா? இந்த ஏர் ஃபில்டர் பிளக் வந்து கனெக்ட் ஆகலைனாலும், சரிங்களா, நம்மளுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆகாது. மூணாவது கண்ட்ரோலர், சரிங்களா? இதுல தான் வந்து உங்களுக்கு சென்சார், இதுல வந்து சென்சார் போர்டு இருக்கு, இது கண்ட்ரோலர், சரிங்களா? இந்த ரெக்டிஃபையோ இந்த பிளக் பாயிண்ட் எல்லாமே வந்து கனெக்ஷன் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுங்க, இந்த பிளக் பாயிண்ட்டும், சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பழைய மாடல்லாம் முட்டி காயில் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த காயில் டைப் தான் அது. இது ரிப்பேர் ஆயிருந்தாலும், இது சப்போஸ் கனெக்ஷன் லூஸ் ஆயிருந்தாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஸோ சென்சாரு நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, சரிங்களா? சென்சார்லாம் உங்களுக்கு பியூரா கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மதர் போர்டு மாதிரி. இந்த சென்சார் ஆட்டோவுக்கு டோட்டலா மதர் போர்டு மாதிரி இங்க இருக்கிறது தான். இதுல ஏதாவது ஒயர் கனெக்ஷன் கட் ஆயிருந்தா மோஸ்ட்லி பவரும் வராது, உங்களுக்கு எந்த சிம்டம்ஸுமே காட்டாது. ஆனா இது நல்லா ஹெவியா தான் கொடுத்துருக்காங்க, நல்லா எலி கடிக்காத அளவுக்கு நல்லா ரோல் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்ப நான் சொன்ன எல்லா விஷயமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா செக் பண்ணீங்கன்னா மினிமல் ஃபால்ட் ஏதாவது உங்களால சரி பண்ணக்கூடிய ஃபால்ட், உங்களால இண்டிபெண்டா வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இப்ப நான் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்களாலே வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும், சரிங்களா? பதட்டப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியா இருந்து இருக்கிற விஷயம் கூட மறந்து போயிடும். பதட்டப்படாம ஒவ்வொரு விஷயமா செக் பண்ணுங்க, சரிங்களா? ரொம்ப எமர்ஜென்சி கூட இருக்கலாம், ஆனா நீங்க பதட்டப்படாம ஒரு 10 நிமிஷம் நின்று செக் பண்ணீங்கன்னா இந்த சென்சார் வண்டி கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போக முடியும். இந்த வண்டியில சென்சார் ஆட்டோ தான். இதுல மேஜரா ஒரு ஃபால்ட் வரும் அப்படின்னா இன்ஜின்ல ஆயில் சுத்தமா இல்லை, சுத்தமா ட்ரை ஆயிடுச்சு, ஆயிலே கிடையாது. அந்த பிரச்சனைக்கு நீங்க இதை சர்வீஸ் பண்றதை தவிர உங்களுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன் கிடையாது. நீங்க வேற எந்த வகையிலுமே வண்டியை ஸ்டார்ட் பண்ண முடியாது, சரிங்களா? சர்வீஸ் பண்ணி இன்ஜின் ஆயில்லாம் வந்து கரெக்ட் லெவல்ல வச்சிருந்தீங்கன்னா தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். இன்ஜின் ஆயிலுக்கும் வண்டி ஸ்டாப் ஆகும், சரிங்களா? நம்ம BS4 மாடல்ல இன்ஜின் ஆயில் இருந்தாலும் இல்லாட்டாலும் வண்டி ஓடும். ஆனா அது கூடிய சீக்கிரம் போர் போயிடும். இந்த கண்ட்ரோலுக்காக தான் இன்ஜினுக்குள்ளேயும் ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க, இன்ஜின் ஆயில் சென்சார், சரிங்களா? இந்த பிரச்சனை இன்ஜின் ஆயில் பிரச்சனை வருது அப்படின்னா அந்த லைட் உங்களுக்கு பிளிங்க் ஆயிட்டு எடுத்த உடனே இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னைக்கே அந்த பிரச்சனை காட்டிடாது. இன்ஜின் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரன்னிங்கில் இருக்கும் போதோ சம்டைம் வந்து பிளிங்க் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி அடைச்சி அடைச்சி போகிற மாதிரி இருக்கும். இந்த சிம்டம்ஸ்லாம் கொஞ்ச நாள் காட்டிட்டு தான் உங்களுக்கு இன்ஜின் ஆயில் சுத்தமாக கிடையாது, நீ இன்ஜின் ஆயில் ரீஃபில் பண்ணாமல் சர்வீஸ் பண்ணாமல் நான் ஸ்டார்ட் ஆக மாட்டேன்ற மாதிரி டோட்டலாக ஸ்டாப் ஆகி நிற்கும். சரிங்களா? அதை நீங்கள் அந்த இண்டிகேஷன் வரும்போதே நீங்கள் உஷாராக பார்த்துட்டு அதை கிளியர் பண்ணிக்கோங்க. மற்றபடி நான் சொன்ன விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம்தான். சரிங்களா? சென்சார் ஆட்டோ வச்சிருக்க யாராவது இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க, யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரியாதவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த விஷயத்தை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இல்லை நான் ஏதாவது விஷயம் சொல்ல மறந்துட்டாலும் நீங்கள் கமெண்ட்ல தெரிவிக்கலாம். சரிங்களா? நான் சொன்ன விஷயம் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.